புயல் பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் 290 நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தெரிவித்துள்ளார். நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு பேட்டியளித்த அவர், தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
புயலுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம். குறிப்பாக வந்து மாவட்டம் ஃபுல்லாக 290 ரிலீஃப் ஷெல்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ரிலீஃப் ஷெல்டர்ஸ் எல்லாத்துலேயுமே மக்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுன்னா தங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கோம். அங்கே வந்து சாப்பாடு பேக்கெட், அப்புறம் வந்து மில்க் பேக்கெட், அப்புறம் தண்ணீர் பேக்கெட், இந்த மாதிரி மக்களுக்கு தேவைப்படக்கூடிய வந்து அனைத்து எல்லா பொருட்களுமே வந்து ரெடியாக இருக்குது. பிஸ்கட் பேக்கெட்ஸும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து திடீர்னு வந்து ஏதாவது வந்து இப்போ ஏதாவது வந்து பப்ளிக் அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கணும், அல்டி வந்து ஏதாவது ஹெல்ப் தேவை அப்படின்னா அவங்க அப்ரோச் பண்ணக்கூடிய கட்டணமில்லா தொலைபேசி எண், அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர், அப்புறம் லேண்ட்லைன் நம்பர் எல்லாமே வந்து நாங்கள் சர்க்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸாகவும் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கோம். எந்த இஷ்யூவாக இருந்தாலும் உடனே வந்து மக்கள் வந்து ரீச் பண்ணலாம். இப்போ நேரடியாக வந்து இப்போ மகாபலிபுரத்தில் வந்து இப்போ நாங்கள் ஆய்வு செஞ்சதில் இந்த கடல் வந்து கொஞ்சம் சீற்றமாக தான் காணப்படுது. அதனால வந்து எல்லாருமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லா அலுவலர்களுக்கும் வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். எல்லா department staff, multiple department staff வந்து ஃபார்ம் பண்ணி எல்லாருமே சேர்ந்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அதாவது காவல்துறை, அப்புறம் வந்து தீயணைப்புத்துறை, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை, பேரூராட்சித்துறை, அப்புறம் வருவாய்த்துறை, இந்த மாதிரி வந்து முக்கியமான துறைகள் அனைத்து துறையுமே வந்து உள்ளடக்கிய மல்டிபிள் டிபார்ட்மெண்ட் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி இந்த எமர்ஜென்சி ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த போட்ஸ் எல்லாமே தயார் நிலைமையில வச்சிருக்கோம். யாருமே வந்து கடல்ல வந்து போயிட்டு கடலுக்குள்ள குளிக்கவோ அல்லது வந்து மீன் பிடிக்கவோ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவுறுத்திருக்கோம். அதிலும் நாங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 24 ஹவர்ஸ் இந்த கடல்ல டியூட்டி போட்டிருக்கோம், போட போகிறோம். That is யாருமே வந்து கடலுக்குள்ள போகாத மாதிரி வந்து நாங்கள் வாட்ச் பண்ணிக்குவோம். கண்டினியூஸாக வந்து நாங்கள் சுச்சுவேஷன் வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வந்து புயல் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி மழை வந்து எந்த லெவலில் எவ்வளோ லெவலில் வந்து பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜேசிபிஸ், இந்த பவர் சாஸ், அப்புறம் வந்து இந்த பம்ப் மிஷின், இந்த ஃபயர் இன்ஜின் எல்லாமே தயார் நிலைமையில வச்சிருக்கோம். எங்கேயாவது வந்து இன்கேஸ் ஏதாவது வந்து அர்ஜென்ட் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அரைஸ் ஆச்சுன்னா உடனடியாக இந்த மிஷினரி எல்லாமே வந்து மொபிலைஸ் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிருவோம். ஆம்புலன்ஸும் தயார் நிலைமையில வச்சிருக்கோம். மாவட்டம் ஃபுல்லாக வந்து ஒரு 18 ஆம்புலன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே தயார் நிலையில வச்சு ஏதாவது வந்து எமர்ஜென்சி இருந்ததுன்னா உடனே நாங்கள் அனுப்பிச்சு நாங்கள் வந்து ஹெல்ப் அனுப்பிச்சிருவோம்.
இந்த தாழ்வான இடத்துல இருந்தவங்க எல்லாம் மீட்டு இருக்கீங்களா? என்ன அந்த மாதிரி எத்தனை இடத்துல?
இப்போ இந்த சைட்ல வந்து தாழ்வான இடத்துல இந்த இருளர் மக்கள்லாம் சிலர்லாம் வந்து நாங்கள் வந்து கண்டறிஞ்சிருக்கோம். அதாவது வந்து அவங்களாம் வந்து கொஞ்சம் தாழ்வான இடத்துல வந்து இருக்காங்க. அந்த இடத்துலலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி இந்த அவங்கள வந்து ஒரே இடத்துக்கு வந்து நாங்கள் கொண்டு போயிருக்கோம்.